நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமா. தில்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே. ஏ கார்த்திகை தீபோத்சவம், கார்த்திகை கார்த்திகை விளக்கீடு. இந்த மாசத்துக்கே கார்த்திகை அப்படின்ன உடனே அத்தனை பேருக்கும் ஞாபகம் வருது. முதல்ல பிரதானமா தீபம் தான். ஒரு ஒரு மாசத்துல ஒண்ணு ஒண்ணு விசேஷம், ஒரு வைபவம் உண்டு. அது மாதிரி கார்த்திகா மாசத்துக்கு வைபவமே தீபோத்சவம் தான் பெருமை. கார்த்திகை முப்பது நாளும் தீபம் ஏத்தணும். முப்பது நாள் தீபம் ஏத்தணும் அப்படிங்கிற பட்சத்துல அதுல ரொம்ப முக்கியமானது கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்தோடு உரிய தினத்துல தீபோத்சவம். நம்மளுடைய கிரகமா இருக்கட்டும், கோவிலா இருக்கட்டும், பெரிய பெரிய மண்டபங்களா இருக்கட்டும், மடங்களா இருக்கட்டும், இதுல எல்லா இடங்களையும் நிறைய தீபங்கள் ஏற்றணும். சகசிர தீபம், ஆயிரம் தீபங்கள், குறைஞ்சபட்சம் இருபத்தேழு தீபமாவது ஏத்தணும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை ஒட்டி இருபத்தேழு தீபமாவது ஏத்தணும். இந்த தீபத்தினால என்ன அப்படின்னா, ஜோதிய தரிசனம் பண்ணாலே புண்ணியம்.
ஒரு எத்தனையோ வருஷமா மூடி இருக்கக்கூடிய அறை இருட்டா இருக்கு, அது எத்தனையோ வருஷமாச்சு. அந்த அறையில இருக்கக்கூடிய இருட்டை வெளியில போகணும் அப்படின்னா திருப்பி அத்தனை வருஷம் வேண்டாம், ஒரு நொடி போறோம். ஒரு தீபத்தை கொண்டு போய் அங்க வச்சோம்னா இருட்டு காணாம. அது மாதிரி எத்தனையோ பாவங்கள் பண்ணியிருக்கோம். இந்த பாவங்கள் எல்லாம் கண்ணால ஜோதிய பார்த்தா நிவர்த்தி ஆகுது. கண்ணால பார்க்கறதே இந்த மனசு இனிமேல் பாவம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறது. அதனாலேயே எல்லாரும் யாராவது இதை பாப்பா அவளோட பாவம் போகும், யாராவது இதை பாப்பா அவளோட பாவம் போகும். தீபம் ஏத்துறவாளுக்கும் புண்ணியம், தீபத்தை பார்க்கிறவாளுக்கும் புண்ணியம். அப்ப நம்ம தீபம் ஏத்தினாக்க தீபம் ஏத்தனம்ங்கிற அவசியமே இல்லையா? வேதாரண்யம் கஷேத்திரத்துல அர்த்தஜாம பூஜை ஆயின்னு இருக்கு. அர்த்தஜாம பூஜை ஆயின்னு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அங்க பக்கத்துல ஒரு பெரிய தீபம் ஏத்துறான். அந்த தீபத்துல எலி ஒண்ணு விழுந்து அந்த அந்த தீபத்தோட மிச்சத்தை சாப்பிடுறது. அப்போ அதை சாப்பிடுறதே அந்த தீபம் அந்த திரி கொஞ்சம் தூண்டி விட்டா மாதிரி இருந்தான். அது வெளியில வந்துட்டு அது செத்து போச்சு. வேதாரண்யத்துல பூஜா சந்தர்ப்பத்துல ஒரு தீபத்தை தூண்டின பலனுக்காக இந்த லோகத்தால கூடிய சக்கரவர்த்திய அடுத்த ஜென்மாவா பகவான் அனுப்புறார். மகாபலி சக்கரவர்த்தியா. அப்போ தீபத்தை தூண்டினாலே ராஜாவா பிறக்கிறான்னா தீபத்தை ஏத்தினாக்க முருகப்பெருமானே தீபமாதான் இருக்க. தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாரா. அப்படிதான் முருகப்பெருமானே இருக்க. அதனால அந்த சுடர் பார்த்தோம்னா சிவம் ஸ்கந்த ரூபம். அது எங்கெல்லாம் சிவபெருமான் தெரிகிறாரோ உள்ள ஸ்கந்தன் தெரிவார். இதுலயே பாருங்க, தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ. நடராஜரை சொல்ற அம்பலம் எந்த இடம்? சிதம்பரம். ஆக முதல் முதல்ல தீபம் யார் ஏத்தினான்னா உமாதேவி பார்வதி ஏத்தினா தீபம். ஒரு நாள் கைலாய பர்வதத்துல சர்வ சகஜமா பார்வதி பரமேஸ்வரா இருக்கிற சந்தர்ப்பத்துல லீலார்த்தமா சிவபெருமானுடைய ரெண்டு கண் அப்படி அம்பிகை விளையாட்டா பொத்தர்த்த ஒரு அரை நொடி கூட கிடையாது. அதுக்குள்ள நொடியிலேயே அரை நொடி கிடையாது, அதுக்குள்ளேயே பிரளயம் ஏற்பட்டு பிரம்மாண்டம் எல்லாம் தவிச்சு போயிடுது. தன்னுடைய ஸ்திதி நிலையிலிருந்து மாற ஆரம்பிச்சுடுது. சப்த சாகரமும் பொங்க ஆரம்பிச்சுடுது. சிவபெருமான் உடனே உமாதேவிக்கு விளையாடலாம், அதனால இது மாதிரி பண்ணலாமா, நீ பூமியில் பிறக்க கட்டுறது அப்படின்னு உமாதேவிக்கு ஒரு சாபம். ஜெகன்மாதா காஞ்சிபுரத்துல கம்பையாற்றங்கரையில மணலால சிவலிங்கம் பிடிச்சு வச்சு சிவபெருமான பூஜை பண்றதே சிவபெருமான் கார்த்திகை தீபத்திருநாள்ல காட்சி தரேன்னு சொன்னார். இந்த கார்த்திகை தீபத்திருநாள் அன்னைக்கு உமையம்பிகை தீபமேத்தி சிவபெருமானோட உமையொரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரராக அருட்காட்சி கொடுத்தார். தன்னுடைய திவ்யமான ஒரு சரீரத்துல உமையம்பிகைக்கு பாதி சரீரம் கொடுத்து அருளாளர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணின தினம் திருக்கார்த்திகை. சரி, தீபத்தெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கிறதுனாலேயே சுவாமி சுடரா இருக்க, ஜோதியே சுடரே சூடொளி விளக்கேன்னு வார்த்தை. சுவாமி ஜோதியும் சுவாமிதான், சுடரும் சுவாமிதான், சூழொளி விளக்காக இருக்கிறவரும் பகவானே. அப்படி கார்த்திகை மாசத்துல திருவண்ணாமலை எனும் திவ்ய கஷேத்திரத்துல மலை மேல ஏற்றக்கூடிய தீபம், கோவில்ல ஏற்றக்கூடிய தீபம், பல ஆன்மாக்கள் ஒன்னடையணுங்கிறதுக்காக பஞ்சதீபத்தை ஏகமுகமாக்கி திருப்பி ஏகத்திலே இருந்து எல்லாமாக பிரித்து தரப்படுவது. திருமந்திரம் சொல்றது பாருங்க, ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூங்கினில் உணர்ந்தானைந்து வென்றனன் நாறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானுணர் தானுணர்ந்தான் எட்டே அப்படிங்கிறது. இது மாதிரி ஒரு ஜோதி, இந்த ஜோதி ஆத்மா, இது பலவாறாக ஏத்துறது. வித்தையும் தீபமும் ஒண்ணு. ஒரு பொருள் இருக்கு, இன்னொருத்தர்ட்ட கொடுத்தா இங்கேருந்து அங்க போயிடுறது. வித்தை கொடுக்க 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 பெருகிண்டே இருக்கு. சத் விஷயத்தை இன்னொருத்தருக்கு சொல்லித்தரா, அவளுக்கு சொல்லித்தரதுனால இவாளுக்கு குறையல்ல, இது இன்னும் ஜாஸ்தியாயிடுது. அது மாதிரி தீபம், ஒரு தீபம் தான் ஏத்தின உடனே இதை காணா போகணுமே, ஏத்தின்டே இருக்கலாம். என்னைக்குமே ஏத்தக்கூடியது குரு மாதிரி. சாம உட்கார்ந்து கோவில் அலங்கார தீபம் ஏத்துவா, கவனிச்சோம்னா தெரியும். அலங்கார தீபம் ஏத்தின தீபம் கீழே உட்கார்ந்து, இதுல பார்த்தோம்னா அதெல்லாம் சுடர் விட்டு பிரகாசித்து சுவாமிக்கு காமிச்சபடி கீழே வைப்பார்.
அப்படி குரு மாதிரி தீபம் நல்ல வழியை காமிக்கிறது. அதனாலேயே சொக்கப்பனை கோவில்கள்ல, படை ஓலைகள்ல, கோவில் வாசல்ல ஏற்றக்கூடிய இதுல பரணி, கிருத்திகை, ரோகிணி. பரணி விசேஷம், கார்த்திகை தரிசனம், ரோகிணி சந்தோஷம். இது மூணுத்தையும் சேர்ந்து கிடக்கக்கூடிய ஒரு ஒரு வைபவமான இந்த வைபவம் தான் கார்த்திகை தீபோத்சவம். இதை ஏத்துறதே நமக்கு சௌபாகியம் உண்டாகிறது, கிரகத்துல சர்வ மங்களம் உண்டாகிறது. அதனாலேயே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. எப்பேற்பட்ட தீமையெல்லாம் இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்துறதுனால அந்த இடத்திலே சிவபெருமானுடைய அனுகிரகம் உண்டாயிடுறது. அப்பேற்பட்ட தீபோத்சவமான திருநாளான திருக்கார்த்திகை எனும் அற்புதமான ஒரு திருநாள்ல தீபமேற்றி கொண்டாடி மகிழ்வோம். அதனாலேயே சுடர் விட்டு எப்படி தீபம் எரிகிறதோ அதற்கு ஒப்பானதாக இருக்கக்கூடிய பொறி அவற்றை நைவேத்தியம் செய்து சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து ஆனந்தம் அடைகிறோம். அப்பேற்பட்ட ரொம்ப வசதியான ஒரு திருநாள். அஸ்வின்யாம் அன்னபூர்ணாயாம் பரண்யாயாம் தீபமேவச்சா அப்படின்னு ஒரு வாக்கு. பரணி அன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய தீபம் சுடர் விட்டு பிரகாசிக்கிறது. இந்த மாசத்துக்கே அப்பேற்பட்ட பெருமை. பாரத தேசம் முழுக்க இத வேற வேற பெயர்கள்ல கொண்டாடுறா. தீபாவளிங்கிறதுக்கு உண்டான வார்த்தையே தீபங்களை வரிசையாக ஏற்றுதல் அப்படின்னு தான் பேரு. அப்பேற்பட்ட தினத்தை அனுஷ்டிப்போம், பகவானை நினைச்சு போற்றுவோம். எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகணும். ஓம் நம சிவாய.